ஈரானை ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு நாடு அப்படின்லாம் சொல்ல முடியாது. பக்கத்து நாடுகளான ஈஜிப்ட், லெபனான், சிரியா இவங்க எல்லார் கூடவும் இஸ்ரேலுக்கு பிரச்சனை இருக்குது. பயங்கரவாதிகளை ஆதரிக்கிற பாயிண்டில் இஸ்ரேலும் ஈரானும் ஒன்று. ஈரான் நாட்டோட அணுசக்தி திட்டத்தில் வேலை செய்கிற ஈரானிய விஞ்ஞானிகள் பல பேரை இஸ்ரேல் போட்டு தள்ளியிருக்கு. இந்தியாவுக்கு இஸ்ரேல் ஒரு நல்ல நட்பு நாடாக இருக்க முடியுமா? இதெல்லாம் விட பெரிய ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது. எப்படி இலங்கை தமிழர் விஷயத்தில் இந்திய தமிழர்களோட உணர்வுகளை இந்தியா மதிக்கணும்னு நாம் எதிர்பார்க்குறோமோ, சரி இப்போ நான் எதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அதாவது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்லை ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவேனான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்கிட்ட நிலையாக ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. நான் இவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இருக்கிற பதட்டம் புதுசு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு வருஷமும் இவங்க ரெண்டு நாட்டுக்கும் இடையில நடக்கிற மோதல் தீவிரமாகி உலகத்தில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற அக்கப்போரில் இந்தியர்கள் நாம் யாரை ஆதரிக்கணும்? இஸ்ரேலையா ஈரானையா? வணக்கம், நான் உங்கள் கணேஷ் அருணாடன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Mr Ulagam, ஜியோ பொலிட்டிக்ஸை ஆழமாக அலசுகிற முதல் தமிழ் சேனல். வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ரொம்ப ஆழமான உறவு இருக்குது. ஆனால் இந்தியா இஸ்ரேல் ஈரான் இந்த ரெண்டு நாட்டுக்கூடயும் நல்ல நட்புறவாக இருந்துட்டு தான் வருது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நாம் யாரை ஆதரிக்கணும் அப்படின்றத நம்ம உறவை வச்சு மட்டுமே முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு தேசமாக நம்ம நாட்டோட வேல்யூஸ் என்ன, நாம் எதுக்காக நிற்கிறோம், நியாய தர்மம் என்ன, நமக்கான ஆதாயங்கள் என்ன, இதையெல்லாம் வச்சு தான் முடிவு பண்ணணும். அதனால் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக இந்த விஷயத்தை உடச்சி இந்தியர்களான நாம் யாருக்கு ஆதரவளிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியா பாரம்பரியமாகவே பாலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் நிற்குது. செப்டம்பர் பதினேழு நைன்டீன் ஃபிஃப்டியில் தான் இந்தியா அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலை அங்கீகரிக்குது. அப்படி அங்கீகரித்தாலும் பாலஸ்தீனத்துக்கு நாம் கொடுக்குற ஆதரவு நிலையாகவே இருக்குது. இன்றைக்கும் இந்தியா என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனம்னு ரெண்டு நாடுகளும் பக்கத்து பக்கத்தில் அமைதியாக சண்டை இல்லாமல் இருக்கணும், இதைத்தான் தன்னுடைய அஃபிஷியல் பொசிஷனாக வச்சுருக்கு. அதே நேரம் பாலஸ்தீனத்தில் இருக்கிற மேற்கு கரையில் சட்ட விரோதமான இஸ்ரேலிய குடியேற்றங்களை, செட்டில்மெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, இந்தியா ஆதரிக்கலை. இருங்க இருங்க, இதுக்கும் ஈரானுக்கும் ஏன் முடிச்சு போடுறீங்கன்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன். இஸ்ரேலோட நம்ம உறவு கொஞ்சம் வருஷமாகவே அதிகமாகவே ரொம்ப பலமாக வளர்ந்துருக்கு. குறிப்பாக நரேந்திர மோடி பதவியேற்ற பிறகு இது ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்குன்னு தான் சொல்லணும். ஆனாலும் ஈரானோட நமக்கு இருக்கிற உறவு இன்னைக்கு நேற்று இல்லை, பல செஞ்சுரிஸ், பல நூற்றாண்டுகளுக்கு பழமையானது. அதை நாம் மறக்கவே கூடாது. ஹிஸ்ட்ரியில் நாம் படிக்கிற பாரசீகர்கள், பர்ஷியன்ஸ் இந்த ஈரானியர்கள் தான்.
ஈரான் இந்தியாவோட பல விஷயங்களில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக இருக்குது. இந்தியாவோட ஆப்கானிஸ்தான் கொள்கைக்கு ஈரானியர்கள் ரொம்பவே ஆதரவளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானில் பல முதலீடுகளை இந்தியா செஞ்சிருக்கு, செய்யுது. அதில் லேட்டஸ்ட் உதவி சபஹார் போர்ட் திட்டம். இந்த திட்டத்தில் ஈரானில் இருக்கிற சபஹார் அப்படின்ற ஒரு கடற்கரை நகரத்தில் ஒரு பெரிய துறைமுகம் ஒன்றை இந்தியா கட்டிட்டு வருது. இதெல்லாம் இந்தியாவோட ஈரானுக்கு எவ்வளவு ஆழமான ஒரு உறவு இருக்குது அப்படின்றத நல்லா சொல்லும். இந்த இஸ்ரேல் ஈரான் மோதலில் நாம் யாரை ஆதரிக்கணுன்றதை முடிவு செய்ய இன்னும் பல காரணங்களை நாம் கருத்தில் எடுத்துக்கணும். அதெல்லாம் ஒன்று ஒன்றா என்னன்னு பார்ப்போம். ஓகே, பாயிண்ட் ஒன், சர்வதேச சட்டத்தை யார் பின்பற்றா, இஸ்ரேலா ஈரானா? நாம் கன்சிடர் பண்ண வேண்டிய முதல் விஷயம் இந்த சர்வதேச சட்டம். அதை யார் முறையாக ஒழுங்காக கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிரியா நாட்டு தலைநகரான டமாஸ்கஸில் இருக்கிற ஈரானிய தூதரகத்தை இஸ்ரேலிய ஏர்ஃபோர்ஸ் குண்டு போட்டு அழிச்சுது. அதில் இருந்து சில ஈரானிய உயர் அதிகாரிகளும் மற்ற பதினாறு பேரும் கொல்லப்படுறாங்க. தூதரங்கள் மேலே குண்டு வீசுறது அப்படின்றது சட்டத்துக்கு விரோதமானது, சர்வதேச சட்டத்துக்கு எதிரானது. அதுக்கு ஈரான் பல நூறு ட்ரோன்களை இஸ்ரேல் மேலே விட்டு பதிலடி கொடுத்தாங்க. இந்த பதிலடியை ஐநாவோட சார்ட்டரில் இருக்கிற ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன்னை காட்டி சர்வதேச சட்டம் இதுக்கு அனுமதிக்குது அப்படின்ற வகையில் இருந்ததாக சொன்னாங்க. அந்த பதிலடி சர்வதேச சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருந்ததா அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் ஆமாம். இதில் இன்னொரு பக்கம் இஸ்ரேல், அதான் அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே வந்துட்டு ச சர்வதேச சட்டத்திட்டங்களை மீறின ஒரு பெரிய வரலாறு அவங்கக்கிட்ட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பாலஸ்தீன மேற்கு கரை ஆக்கிரமிப்பு, லெபனான் சவுத் லெபனானோட ஆக்கிரமிப்பு, சிரியாவில் இருக்கிற கொலான் ஹைட்ஸ் ஆக்கிரமிப்பு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த ஆக்கிரமிப்பு வரலாறு அவங்கக்கிட்ட நிறையவே இருக்குது. அப்புறம் ஹசன் நஸ்ரல்லா இப்போ ரீசெண்டாக வந்து கொன்னது, பல ஈரானிய ஜென்ரல்ஸ்களை கொன்னது, அப்புறம் இப்போ ஹானியேவை கொன்னது, இப்படி தலைவர்களை படுகொலை செய்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெனீவா ஒப்பந்தம்னு சொல்லப்படுற இந்த சர்வதேச சட்டத்திட்டங்களை மீறுற காரியங்கள். ஒரு பக்கம் ஈரானை நல்லா கூர்ந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போல்லாம் ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்ததோ அப்போ எல்லாமே அவங்க இஸ்ரேலோட மிலிட்ரி டார்கெட்டை மட்டும்தான் வந்து தாக்குவாங்க. எப்பவுமே அவங்க ஒரு இஸ்ரேலிய பொதுமக்கள் மேலே மிசைல்ஸ் விட்டதாவோ அல்லது வேறு மாதிரியான குண்டு வீசி தாக்குதல், இந்த மாதிரி எந்த ஒரு செயலும் ஈரான் செய்ததே கிடையாது. ஆனால் இஸ்ரேல் அப்படியே இதுக்கு நேர் எதிர். இஸ்ரேல் செய்கிற எல்லா தாக்குதல்களிலும் அப்பாவி பொதுமக்களோட உயிரிழப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படின்னா சர்வதேச போர் சட்டங்களை ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது இந்த விஷயத்தில் ஈரான் தான் அப்படின்னு சொல்லணும். அடுத்த பாயிண்டான ஆக்கிரமிப்பு பற்றி பார்ப்போம். பாயிண்ட் டூ, ஆக்கிரமிப்பு யார் பெரிய தாதா? மத்திய கிழக்கு நாடுகளில் அந்த ரீஜனில் ஆக்கிரமிப்புக்கு பேர் போன நாடு இஸ்ரேல். பக்கத்து நாடுகளான ஈஜிப்ட், லெபனான், சிரியா இவங்க எல்லார் கூடவும் இஸ்ரேலுக்கு பிரச்சனை இருக்குது. பாலஸ்தீனங்களோட எழுபத்தஞ்சு வருஷமாக பிரச்சனை இருக்குது. பல வருஷமாக இஸ்ரேல் தெற்கு லெபனானா ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக போர் செஞ்ச அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. அதே போல் சிரியாவோட கொலான் ஹைட்ஸ் இன்னும் கூட இஸ்ரேலோட ஆக்கிரமிப்பு பகுதியாக தான் இருந்துட்டு வருது. இஸ்ரேல் ஈஜிப்டோட சைனாய் பெனின்சுலாவை பல வருஷங்களாக ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சுருந்தது. அதுக்கப்புறம் ஈஜிப்தும் இஸ்ரேலும் ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த சைனாய் பெனின்சுலாவை ஈஜிப்டுக்கு அவங்க திரும்ப கொடுத்துட்டாங்க. தோணும் போதெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்கிறதுக்கு பேர் போன நாடு இஸ்ரேல். இன்னொரு பக்கம் ஈரானை பார்த்தீங்க அப்படின்னா, ஈரான் தன்னோட சில பக்கத்து நாடுகள் கிட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த நாட்டையும் ஈரான் ஆக்கிரமிப்பு செஞ்சதில்லை. ஆனால் நைன்டீன் எயிட்டிஸில் ஈராக் நோட நாட்டோட வந்து பல வருஷமாக நேரடியாக ஒரு போரில் ஈரான் இருந்தது என்னவோ உண்மைதான். இந்த மோதல் கூட அமெரிக்காவோட தூண்டுதலால் தலையீட்டால் தான் நடந்தது அப்படின்றது நாடறிஞ்ச ஒரு விஷயம். அந்த டைமில் சதாம் ஹுசைன் அமெரிக்காவோட பேச்சை கேட்டுட்டு ஈரான் மேலே வந்துட்டு போர் தொடுத்தார். ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஈரான் ஆதரவு தெரிவித்தாலும் கூட இந்த ரெண்டு இயக்கங்களும் இஸ்ரேலோட மோசமான கொள்கைகளாலும் வன்முறைகளால் மட்டுமே பிறந்ததுன்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஆக ஆக்கிரமிப்பு பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் மோசமான ஆக்கிரமிப்புகளை செய்கிற ஒரு நாடு அப்படின்றது வரலாறு நமக்கு தெளிவாக சொல்லுது. ஆனால் பயங்கரவாத செயல்களை ஆதரிக்கிற பாயிண்டில், இந்த மூணாவது பாயிண்டில் இந்த ரெண்டு கால நாடுங்களும் எப்படி அப்படின்றத பார்ப்போம். பாயிண்ட் த்ரீ, பயங்கரவாதத்தை ஆதரித்தல். பொதுவாக இஸ்ரேல் ஈரான் இந்த ரெண்டு நாடுகளுமே பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற நாடுங்க அப்படின்ற ஒரு முத்திரை, ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. தன்னுடைய உளவுத்துறையான மொசாத் மூலமாக அல் கயீதா, ஐசிஸ் போன்ற பயங்கரவாத குழுக்களை உருவாக்குச்சுன்ற குற்றச்சாட்டு இஸ்ரேலோட மொசாத் மேலே உண்டு. காசா மேற்கு கரை பாலஸ்தீன பகுதிகளுக்கு நடுவில் இருந்த அந்த அரசியல் ரீதியான வேறுபாடுகளை ஊதி பெருசாக்கவே காசா பகுதியில் ஹமாஸை வளர்த்து எடுத்ததா இஸ்ரேலோட மொசாத் மேலே ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அப்படின்னா மறைமுகமாக என்ன அர்த்தம்னாக்கா, ஹமாஸை உருவாக்கி வளர்த்ததே இஸ்ரேல் தான். இப்போ குத்துது குடையுதுன்னா என்ன செய்யறது? ஈரான் ஹிஸ்புல்லாவுக்கு நிதியும் ஆயுதத்தையும் தாராளமாக கொடுக்குது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஈரான் மேலே உண்டு. அது உண்மையும் கூட. அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ஹிஸ்புல்லாவை ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உலகத்தில் வெறும் பதினேழு நாடுகள் மட்டும்தான் ஹிஸ்புல்லாவை ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்னு முறையாக அஃபிஷியலாக தடை செஞ்சுருக்காங்க. இந்தியா அதிகாரப்பூர்வமாக ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் ஒரு பயங்கரவாத அமைப்பாக டெசிக்னேட் இது வரைக்கும் பண்ணலை, அறிவிக்கலை. சரி, நடுநிலையாக இருந்து சொல்லணும் அப்படின்னா பயங்கரவாதிகளை ஆதரிக்கிற பாயிண்டில் இஸ்ரேலும் ஈரானும் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ஃபோர், படுகொலைகள், அதாவது அசாசினேஷன்ஸ், அப்புறம் ரகசிய போர் நடவடிக்கைகள், கோவர்ட் ஆப்ரேஷன்ஸ். Iran Israel இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் ஒரு முக்கிய வேறுபாடு இருக்குன்னா அது படுகொலைகளை நடத்துறதுல நடத்துறதுல இருக்கிற அந்த நடவடிக்கைகளை சொல்லலாம். இஸ்ரேல் இராணுவ தலைவர்களை மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகள், அரசியல்வாதிகள், பொது நபர்கள் இவங்களை எல்லாம் குறி வச்சு படுகொலை செய்கிறதுல தேர்ச்சி பெற்ற ஒரு நாடு. குறிப்பாக சொல்லணும்னா ஈரான் நாட்டோட அணுசக்தி திட்டத்தில் வேலை செய்கிற ஈரானிய விஞ்ஞானிகள் பல பேரை இஸ்ரேல் போட்டு தள்ளியிருக்கு.
ஹிஸ்புல்லா, ஹமாஸ் தலைவர்களை எல்லாம் படுகொலை அது செஞ்சதை நாம் நியூஸில் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தில் ஈரான் இஸ்ரேலுக்கு நேரெதிர். எந்த மாதிரியான அரசியல் படுகொலைகளையும் ஈரான் நேரடியாக இஸ்ரேல் மேலே செஞ்சதில்லை. ஹிஸ்புல்லா போன்ற குழுக்களை அவங்க ஆதரித்தாலும் சாதாரண இஸ்ரேலிய குடிமக்களையும் பொது நபர்களையும் அவங்க படுகொலை செஞ்சதாக எந்த வரலாறும் இல்லை. அக்டோபர் ஒன்று அன்னைக்கு நடந்த நூற்றி எண்பது இரநூறு மிசைல்ஸ் தாக்குதலில் கூட இஸ்ரேலோட மொத்த ஈரானோட மொத்த டார்கெட்டும் இஸ்ரேலோட மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேலே தான் இருந்தது ஒழிய சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேலே அவங்க அதை அடிக்கவே இல்லை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அசாசினேஷன்ஸ், கோவர்ட் ஆப்ரேஷன்ஸ் இந்த பாயிண்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் ஆதரிக்கப்பட வேண்டிய நாடு இல்லை. பாயிண்ட் ஃபைவ் ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படின்னா லாபியிங் பவர். நாம் கருத்தில் எடுத்துக்க வேண்டிய இன்னொரு பெரிய காரணி ஃபேக்டர் என்ன அப்படின்னா இந்த லாபி பவர் அப்படின்றது. அமெரிக்க அரசியலில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது. இது காரணம் ஐபேக் போல் கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத நூற்றுக்கும் மேலே இருக்கிற இஸ்ரேல் ஆதரவு யூத குழுக்கள். பல அமெரிக்க மேற்கத்திய அரசியல்வாதிகளை இயக்கிற பவர் கூட இந்த லாபிக்கு இருக்கிறதா பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த லாபி பவரை வச்சுக்கிட்டு இஸ்ரேல் ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் மிகப்பெரிய அளவில் இராணுவ உதவி, பொருளாதார உதவி இதையெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக வாங்கிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கு நேரெதிர் ஈரான். ஈரானுக்கு உலக அளவில் ஒரு பெரிய லாபி பண்ணுற ஒரு பவரோ பணபலமோ உலக நாடுகள் மத்தியில் வந்துட்டு ஒரு அரசியல் செல்வாக்கோ இல்லவே இல்லை. அதனால தான் உலக அரங்கில் ஈரானால் தன்னுடைய நடவடிக்கைகளுக்கு பெரிய ஆதரவை வாங்க முடியறதில்லை. இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு இஸ்ரேல் ஒரு நல்ல நட்பு நாடாக இருக்க முடியுமா? இதெல்லாம் விட பெரிய ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்குது, அதை அடுத்து பார்ப்போம். அந்த பெரிய பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்நாட்டு உணர்வுகள், வெளியுறவு கொள்கைகளை, நம்ம நாட்டு வெளியுறவு கொள்கைகளில் இந்திய முஸ்லீம்களோட உணர்வுகளை மதிக்கிறது. இந்தியாவோட வெளியுறவு கொள்கைகளை போகிற போக்கில் நம்ம எடுக்க முடியாது. பாலஸ்தீன விஷயத்தை பொறுத்த மட்டும் இந்தியாவில் இருக்கிற இருபது கோடி முஸ்லீம்களோட உணர்வை நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். எப்படி இலங்கை தமிழர் விஷயத்தில் இந்திய தமிழர்களோட உணர்வுகளை இந்தியா மதிக்கணும்னு நாம் எதிர்பார்க்குறோமோ, எக்ஸாக்ட்லி சேம் ஃபீலிங்ஸ் தான் இதுலேயும். பாலஸ்தீனத்தில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை முஸ்லீம்களின் உணர்வு அப்படின்னு குறுக்கி பார்க்கக்கூடாது. மனித நேயத்து மேலேயும் மனித உரிமைகள் மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கிற எல்லா மனிதர்களும் மொழி, இனம், மதம்னு கடந்து இஸ்ரேலை எதிர்க்கணும். அதுதான் நியாயம், அதுதான் தர்மம். அதைத்தான் இந்த புனிதமான இந்திய மண்ணு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. இந்தியர்கள் நாம் கண்மூடித்தனமாக இஸ்ரேலை முழுமையாக ஆதரிக்கிற போக்கு இந்தியாவோட மக்கள் தொகையில் கணிசமாக இருக்கிற முஸ்லீம்களை மேலும் அந்நியப்படுத்தும். இதுதான் நிதர்சனமான யதார்த்தமான உண்மை.
நம்ம நாட்டோட நலன் தான் நமக்கு முக்கியம். நம்ம நாட்டுக்குள்ளே ஒரு நல்லிணக்கம் இருக்கணும்னா எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி பார்த்து தான் யாருக்கு ஆதரவு தர்றதுன்னு அரசாங்கமும் மக்களும் முடிவு செய்யணும். எனக்கு இவங்களை பிடிக்காது, அதனால் இவங்களை பிடிக்காத அவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, இப்படியெல்லாம் வெளியுறவு கொள்கைகளை முடிவெடுக்க முடியாது, முடிவெடுக்கவும் கூடாது. அப்படி முடிவு எடுத்தோம்னா அது பின்னாடி நமக்கே பிரச்சனையாக வந்து முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி எது நியாயம், எது தர்மம், எது அறம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதன்படி தான் முடிவுகள் அமையணும். முடிவாக இப்போது இந்தியா யாருக்கு சப்போர்ட் செய்யணும்? சர்வதேச சட்டம், ஆக்கிரமிப்பு, பயங்கரவாதம், படுகொலைகள், உலகத்தில் இருக்கிற லாபி பவர் வச்சு பண்ணுற செல்வாக்கு, இந்த பாயிண்ட்டை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஈரானுக்கு பாசிட்டிவ் ஸ்கோர்ஸ் அதிகம், இஸ்ரேலுக்கு நெகட்டிவ் ஸ்கோர்ஸ் அதிகம். ஒரு பக்கம் இஸ்ரேல் ரொம்ப அக்ரஸிவான ஒரு நாடு, சர்வதேச சட்டங்களை எப்போவுமே மீறுற ஒரு நாடு, கண்மூடித்தனமாக பொதுமக்கள் மேலே குண்டு போட்டு எல்லா வழியிலும் அழிக்கிற ஒரு நாடு, உலக அளவில் லாபி பண்ணி பணக்கார நாடுகளை கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கிற ஒரு நாடு. இன்னொரு பக்கம் இருக்கிற ஈரானை ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு நாடு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது பெருசாக சட்டத்திட்டங்களை, அதாவது சர்வதேச சட்டத்திட்டங்களை மீறுறது இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா இஸ்ரேலுக்கு எதிராக அந்த நாட்டோட சமீபத்திய பழிவாங்குற நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருந்தது. இந்தியாவோட ஈரானுக்கு இருக்கிற உறவு நீண்ட காலமானது, ஸ்ட்ராட்டஜிக்கானது. சரி, இப்போ நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோடு பார்த்தா ஈரானோட நட்பு பாராட்டுறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா இஸ்ரேல் கண்டிப்பாக தண்டிக்கப்படும், அந்த நாட்டு தலைவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆதரவாக நின்ன நாடுகள்ன்ற வரிசையில் நாம் மேற்கு நாடுகளோடு சேர்ந்து நின்னோம்னா நமக்கு தீராத பழி வந்து சேரும். எப்படி ஹிட்லரோட நாஜி ஜெர்மனிக்கு நம்ம ஆதரவு தரக்கூடாதோ, எப்படி இனவெறி தென்னாப்பிரிக்காவுக்கு நாம் ஆதரவு தரக்கூடாதோ, எப்படி காலனி ஆதிக்க மேற்கு நாடுகளுக்கு நம்ம ஆதரவு தரக்கூடாதோ, அதே போல தான் நாம் இஸ்ரேலுக்கு ஆதரவு தரக்கூடாது. அப்படி தந்தோம்னா அது நமக்கு தீராத களங்கத்தையும் வரலாற்றோட தப்பான பக்கத்தில் நின்ன ஒரு பெரிய பழியும் வந்து சேரும். சரி, இப்போ நான் எதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அதாவது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்லை ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவேனான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்கிட்ட நிலையாக ஒரே ஒரு பதில் தான் இருக்குது. நான் இவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன். எந்த நாடாக இருந்தாலும் அதில் இருக்கிற சிவிலியன்ஸ், பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது. அதனால் சிவிலியன் சைடுக்கு தான் நான் சப்போர்ட். அதே மாதிரி நான் எப்போவுமே ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன். அது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இதுதான், அதாவது ஹியூமனிட்டி, மனிதநேயம், பீஸ், அமைதி உலகத்தில் நிலவுச்சு அப்படின்னா இந்த மனிதநேயமும் ஹியூமனிட்டியும் எப்போவுமே எங்கேயுமே இருக்கும். அதனால் என்னோடய சப்போர்ட் பொதுமக்களுக்கும் ஹியூமனிட்டிக்கும் மட்டும்தான்.
இஸ்ரேல் உண்மையாக வந்துட்டு ஒரு பாதிக்கப்பட்ட நாடா, அதாவது ஒரு விக்டிமா, இதைத்தான் நம்ம அந்த அடுத்த டாப்பிக்கில் வந்து நான் அலச போகிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யோசிக்க வைக்கிற ஒரு விஷயமாகவும் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். உலகத்தில் நடக்கிற விஷயங்களை செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறது தான் Mr Ulagam சேனல். ஜியோ பொலிட்டிக்ஸ்னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றின ஆழமாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.